தில்லை வாழந்தனர்கள் அடியார்க்கும் அடியேன், சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன். தில்லை வாழந்தனர்கள் அடியார்க்கும் அடியேன், சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன். ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன், ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். அன்பு உள்ளங்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பெரிய புராணத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிலே அப்பூதி நாயனார் புராணம். இந்த அப்பூதி நாயனார் திருநாவுக்கரசரை பார்த்தோம். அப்புறம் அப்புறமா மதுரையில் சமண சமயத்தை மாற்றி அமைத்த மங்கையர்க்கரசியார், நின்ற சீர் நின்ற சீர் நெடுமாறனார், அவருடன் இருந்த அமைச்சர் அனைவரையும் பார்த்தோம். இப்பொழுது அப்பூதி நாயனார் புராணத்தை பார்க்க இருக்கிறோம். சோழ நாட்டிலே இப்பொழுதும் திங்களூர் என்ற ஊர் இருக்கிறது. சோழ நாட்டிலே இந்த திங்களூர் சந்திர பகவானுக்கு விசேஷமான நவகிரகங்களில் அவருக்கு உரிய ஊர். அந்த ஊர் மிகவும் அழகான ஊர். அங்கே அப்பூதி நாயனார் என்று ஒருவர் அம் அந்தணர் மரபிலே அவதரித்தவர். சிவனின் திருவடியை மறவாதவர், புகழ் மிகுந்தவர், முடிவில்லாத தவத்தை உடையவர். அடியார்கள் ஆறாத காதலுடன் பணிந்து உபசரிப்பவர். களவு, பொய், காமம், கோபம் முதலிய குற்றங்களை கடிந்தவர். இல்லறமாகிய நல்லறத்தில் வாழ்பவர். திருநாவுக்கரசு நாயனாரது பெருமையையும் அவர் கல்லில் மிதந்து கடலை கடந்தாரே, அந்த பல்லவ மன்னன் சமண சமயத்தில் இருந்து கொண்டு அவரை கல்லை கட்டி கடலில் போட்டான். அவர் அதை மிதப்பாக மிதந்து வந்து வீரட்டானந்துறை அடைந்தார். அதற்காகத்தான் சிவபெருமானுடைய கிருபைதானே அத்தனையும். அவர் செய்த அந்த துணையை சிவபெருமான் செய்த திருவருளின் திறத்தையும் கேள்விப்பட்டார். அவருக்காக சிவபெருமான் என்னென்ன செய்திருக்கிறார் என்று அவரை கேள்விப்பட்டார். ஆகா, அவரை நாம் மறவாமல் அடியாரை நாம் நினைத்திருக்க வேண்டும் என்று என் நேரமும் அந்த திருநாவுக்கரசு நாயனாரையே நினைத்து கொண்டிருந்தார்.
அவருடைய அடிமலரில் அளவிறந்த அன்பு பூண்டார். அவரை தன் குருவாக எண்ணி சிவன் அவரது திருவடியை நினைத்து, சிவனது திருவடியை நினைத்து சிவனது திருநாமத்தை உச்சரிப்பது போல் திருநாவுக்கரசின் நாமத்தையும் உச்சரித்து வந்தார். வீட்டில் உள்ள குழந்தைகள், அவருக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கெல்லாம் பெரிய திருநாவுக்கரசு, சின்ன திருநாவுக்கரசு, நடு திருநாவுக்கரசு, கடைக்குட்டி திருநாவுக்கரசு என்றுதான் பெயரிட்டார். வீட்டில் உள்ள அரிசி அளக்கும் உலக்குக்கு திருநாவுக்கரசு உலக்கு, அரைக்கால் படி திருநாவுக்கரசு, கால்படி திருநாவுக்கரசு, ஒரு படி திருநாவுக்கரசு, மரக்கால் திருநாவுக்கரசு, ஒரு வீசை திருநாவுக்கரசு, ஒரு மணங்கு திருநாவுக்கரசு என்று தோட்டத்தில் விளையும் பொருள்களை அளப்பதற்கு வைத்திருக்கும் கருவிகளுக்கும் கூட திருநாவுக்கரசு பெயரை சூட்டியிருந்தார். வீட்டில் வளர்க்கும் பசுக்களுக்கு மயிலை திருநாவுக்கரசு, காரி திருநாவுக்கரசு, செவலை திருநாவுக்கரசு என்று பெயர் வைத்திருந்தார். எருமைகளுக்கு வெள்ளெருமை திருநாவுக்கரசு, சுருட்டு கொம்பு திருநாவுக்கரசு, படர்கொம்பு திருநாவுக்கரசு, கருப்பெருமை திருநாவுக்கரசு என்று பெயர் வைத்தார். இவ்வாறு தன்னுடைய வீ தன்னுடைய நாமம் எண்ணம் எல்லாமே திருநாவுக்கரசு என்று எண்ணியிருந்தார். அவர் ஒரு குளம் அமைத்தார். அந்த பகுதியிலே மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும். அதனால் தண்ணீர் பந்தல் ஒன்று அமைத்தார், ஒரு பூங்கா ஒன்று அமைத்தார். அவற்றிற்கும் திருநாவுக்கரசு பூங்கா, திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல், திருநாவுக்கரசர் குளம் என்றே பெயரிட்டார். இந்த திருநாவுக்கரசு நாயனார் நம்ம பாருங்க, நம்ம மற நம்ம மறந்துருவோமே நினைச்சு, திருநாவுக்கரசர் மறந்துட்டோமோன்னு நினைச்சு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அப்பூதியடிகள் மூலமா இப்ப மறுபடியும் அவரே பேச வேண்டியது வந்திருக்கு. அவருடைய கிருபை. என்னாச்சு, அவர் மதுரையில் சமண சமயத்திலிருந்து தழுவி ம மதுரையில சைவ சமயத்துக்கு மாறினாங்க இல்லையா, அந்த மங்கையர்க்கரசியார், குலச்சிறை நாயனார், நின்ற பெரு நின்ற பெரு நின்ற சீர் நெடுமாறன் இவர்களை பார்த்துவிட்டு அந்த சோமநாதரையும் சொக்கலிங்கத்தையும் அந்த அன்னை மீனாட்சியையும் பார்த்துவிட்டு அப்படியே சோழ நாட்டுக்கு போனார். போகின்ற வழியிலே திருப்பழனம் என்னும் ஊருக்கு போனார். அங்கே இருந்து அவர் என்ன கோபுரம் தெரிந்த இடமெல்லாம் குறுக்கோழியாக நடந்து சென்று விடுவார். காடு மேடு பள்ளம்.
ஆறு வயல் என்றெல்லாம் பார்ப்பதில்லை. அவருக்கு அந்த சிவபெருமான் வழிகாட்டிக் கொண்டே போகிறார். அப்படி போன உடனே அங்கே திருப்பழனத்திலே திங்களூர் கோபுரம் தெரிந்து விட்டது அவருக்கு. திங்களூரில் கோபுரம் இருக்கிறது, அங்கே சோமநாதர் இருக்கிறார், சிவபெருமான் இருக்கிறார் என்று. ஆகா, திங்களூர் போய் பார்த்துவிட்டு அப்படியே போவோமே என்று திங்களூருக்கு நடைவழியாக வந்தார். அங்கே வரும் வழியிலே திருநாவுக்கரசர் பூங்காவை பார்த்தார். என்ன இது, வைத்தவர் தன் பெயரை வைக்காமல் என் பெயரை ஏன் வைத்தார் நினைத்து கொண்டார். பக்கத்தில் இருந்த தண்ணீர் பந்தலுக்கு போனார். அங்கே திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல் போட்டிருந்தது. என்ன இது, திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல் என்று போட்டிருக்கிறது? சரி கேட்போம் என்று கொஞ்சம் தண்ணீர் கொடுங்கள் என்று கேட்டார். தண்ணீர் கொடுத்தார்கள். அந்த தண்ணீர் பந்தலில் தண்ணீர் விநியோகிப்பவர்கள் அவர்களிடம் கேட்டார், ஏன் இவர் தன் பெயரை வைக்காமல் தண்ணீர் பந்தல் வைத்தது யார்? இங்கு அப்பூதி அடிகள் என்று ஒரு ஒருத்தர் இருக்கிறார், இந்த திங்களூரில் தான் இருக்கிறார், இந்த பக்கத்தில் தான் வீடு, இந்நேரம் வரைக்கும் இங்கே தாங்க இருந்தாரு, இப்போத்தான் வீட்டுக்கு போயிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன உடனே அப்படியா, ஏன் இவர் வேற ஒருத்தர் பேர் வச்சிருக்காரு, அப்பூதி நான் அப்பூதி அடிகள் தானே வச்சிருக்கணும் அப்படின்னு கேட்டார். இந்த இப்போ தாங்க வீட்டுக்கு போயிருக்காரு, அவரை பார்த்து கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. தண்ணீரை குடிச்சா காவிரி ஆற்று தண்ணீர் வடிகட்டப்பட்டு அதில் வெட்டி வேர் போட்டு குளு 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 என்று இருந்தது. ஆஹா, எத்தனை இனிமையான தண்ணீர்! குடித்து விட்டு அவர் வீடு பக்கத்தில் தான் இருக்கிறது, வா போய் பார்ப்போமே என்று மனதை தேற்றிக்கொண்டு அவர் வீட்டுக்கு போகிறார். வீட்டிலே போய் யார் வீட்டுக்குள்ளே என்று கேட்கிறார். அப்பொழுது உள்ளிருந்து வெளியே வந்த அப்பூதி அடிகள், வாருங்கள். அடிகளை பார்த்தவுடன் அவர் திருநாவுக்கரசர் என்று தெரியாது, சிவனடியார் என்று மட்டும் தெரிகிறது. ஆகா, சிவனடியார் நம் வீட்டுக்கு வந்திருக்கிறாரே, அவரை நல்லா நன்றாக உபசரிக்க வேண்டும் சொல்லிட்டு அவரை வணங்கி வாருங்கள் அடியார்களே வாருங்கள் என்றார். இவரும் அவரை வணங்கி வருகிறேன் என்று உள்ளே போனார். சரி, வரும் வழியில் நான் பூங்காவை பார்த்தேன். தண்ணீர் பந்தல் பார்த்தேன். ஏன் உங்கள் பெயரை வைக்காமல் வேறு ஒருவர் பெயரை வைத்திருக்கின்றீர் என்று கேட்டார். அடாடாடா, என்ன சொல்லிவிட்டீர், எப்படி போய் சொன்னீர், வேறு ஒருவரா? அவர் எனக்கு குரு, திருநாவுக்கரசர் எனக்கு குரு. அவர் எவ்வளவு செய்திருக்கிறார் தெரியுமா? அவர் செய்ததை விட அந்த சிவபெருமான் அவருக்கு எவ்வளவு செய்திருக்கிறார் தெரியுமா உங்களுக்கு என்று கேட்டிருக்கிறார். என்ன செய்தார்? அவர் சுண்ணாம்பு காளவாசலில் நீந்தி வந்துவிட்டார். யானை மிதிக்காமல் தப்பி வந்து விட்டார் இந்த பல்லவ மன்னனால்.
கடலிலே தூக்கி எறியப்பட்டு கல்லை கட்டி போட்டார்கள். மீண்டு வந்து விட்டார். அந்த சிவபெருமான் அவரை கூப்பிட்டு விட்டார் என்று சொன்ன உடனே அப்படியா என்று கேட்டுவிட்டு அவர் பெருமை, அவர் சிவபெருமான் அவருக்கு உதவிய உதவிகள் எல்லாம் நினைத்து அவரையே நான் குருவாக கொண்டு நான் வணங்கி வருகிறேன். அவரை குருவாக கொண்டு அந்த சிவபெருமானை வணங்குகிறேன். குரு அருள் இல்லாவிட்டால் திருவருள் ஏது? அதற்காக அவர் திருநாவுக்கரசரை நான் குருவாக கொண்டுள்ளேன் என்று சொல்லி அவர் உள்ளே அழைத்தார். இவரும் உள்ளே வீட்டுக்குள்ளே சென்றிருக்கிறார். இனி தொடர்ந்து அடுத்த பதிவிலே என்ன செய்கிறார் என்று பார்ப்போம். இப்பொழுது இந்த கதையை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், குழந்தைகளுக்கு சொல்லுங்கள். சிவபெருமானின் அருளை குழந்தைகளும் அறிய வேண்டும், அனைவரும் அறிய வேண்டும். நன்றி, வணக்கம்.